ரக்ஷ ராட்ச ஜெகன்மாதா சர்வ சக்தி ஜெயதுர்கா ராக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெயதுர்கா மங்கள பாரம் சொல்லிட வேணும் மங்கள கண்டிகை சோகம் மங்கள பாரம் சொல்லிட வேணும் மங்கள கண்டிகை சோகம் இதை ஒன்பது வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவரு சேரும் உமையவள் திருவருள் சேரும் இதை ஒன்பது வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும் உமையவள் திருவருள் சேரும் லக்ஷ க்ஷ ஜெகன் மாதா சர்வசக்தி ஜெயதுர்கா லக்ஷ க்ஷ ஜெகன் மாதா சர்வசக்தி ஜெயதுர்கா படைப்பளவளே காப்ப அவளே அழிப்பவள் அவளே சக்தி அடைப்பவள அவளே காப்பவளவளே அழிப்பவள் சக்தி அபயம் என்றவளை சரண் புகுந்தாளே அடைக்கலம் அவளே சக்தி அபயம் என்றவளை சரண் புகுந்தாளே அடைக்கலம் அவளே சக்தி ராஷ்ஷ ரக்ஷன் மாதா சர்ப சக்தி शर्वशक्ति जय दुर्गा जय जय शङ्करि गौरि मनोगरि अभयमणि पव लम्बिग भैरवि शिव शिव शङ्करि शक्ति महेश्वरिवरु तरुवा देवि तिरुवरु तरुवा देवि रक्ष रक्ष जगन्मादा शर्पशक्ति जय दुर्गा रक्ष रक्ष जगन्मादा சக்தி ஜா கருணையின் இனங்கை கண்ணனின் தங்கை கடை கண் திறந்தால் போதும் வருகின்ற யோகம் வளர் பெறையாகும் அருள்மலை பொழிவாழ்நாளும் கருண இனங்கை கண்ணனின் தங்கை கடை கண் திறந்தால் போதும் வருகின்ற யோகம் வளர்பிரையாகும் அருள்மலை பொழிவாழ்நாள் ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வ சக்தி ஜெயதுர்கா ரக்ஷெகன்மாதா சர்வ சக்தி ஜெயதுர்கா நீல நிற கொடுங்காலமளர்ந்தவள் காளி என்று திரிசூலம் எடுத்தவள் பக்தர்கள் எல்லாம் பாதை வகுத்தவள் சொன்னால் நன்மை தருபவள் நாமம் சொன்னால் நன்மை தருபவள் ரக்ஷ ரக்ஷ ஜெக மாதா சர்ப சக்தி ஜெயதுர்கா ராக்ஷ ரக்ஷமாதா சர்ப சக்தி ஜெயதுர்கா சர்ப சக்தி ஜெயதுர்கா சர்ப சக்தி ஜெயதுர்கா துர்கையின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்